Right, 1, 2.
முதல் நல்ல பெரிய வேலையை முடிச்சாச்சு.
எங்கட பெட்டி இங்க இருந்து அது மட்டும் பெட்டி விட்டோம்.
என்ன எப்படி எடுக்கிறீங்க சொல்லியிருந்தா நான் வெளிக்கிட்டு வந்துருப்பேன் நான்.
15-20 நாள் ஆகும். நல்லா விளங்கி கொண்டு இருக்கு. என்ன போட்டு நல்லா தான் இருக்கு. பெரிய ஒரு கண்டெய்னர்லாம் நான் வரையினம். வணக்கம் ரோகுகளே, எல்லாரும் எப்படி நல்ல சோமையா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமையா இருக்கேன், நீங்களும் நல்ல சோமையா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக் கொள்றேன். இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கும் திருவண்ணாமலை தான் நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 10:41 PM, அதாவது இரவு ஆயிட்டுது. இப்போ நாங்கள் எங்கே போக போறோம்னு சொன்னால், எங்கட கடைக்கு தான் போக போகிறோம். ஏன்டா இந்த நேரத்துக்கு எங்கட கடைக்கு போக போறோம்னு சொன்னால், ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் ஒன்று காத்திருக்குது சகோதரங்கள். அந்த விஷயத்துக்காண்டி தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும், திருவண்ணாமலை நான் ரெண்டாவது கடை ஓப்பன் பண்ண போகிறது. ஆகையால் அதுக்கான ஒரு முக்கியமான அலுவலகத்தான் போய் கொண்டிருக்கேன். எப்படி நீங்கள் தமிழ்ல பார்த்துருப்பீங்க, தலையங்கத்தில் பார்த்துருப்பீங்க. ஆகையால் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்லுறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட Tamil Bros போட் இருக்குது தானே, அந்த போட் யாழ்ப்பாணத்திலேருந்து இங்கே திருவண்ணாமலைக்கு வந்து கொண்டு இருக்குது. கிட்டத்தட்ட 25 அடி நீளம் இருக்கும். மற்றது முன்னுக்கும் ஒரு போட் ஒன்று வைக்க போகிறோம் நாங்கள், அதாவது சைட் போட் ஒன்று வைக்க போகிறோம். இப்போ ரெண்டு போட் வருது, பெரிய கண்டெய்னர் ஒன்று தான் வருகுது. என்னன்னு சொன்னால் 25 அடி போட்டுன்னு சொன்னால் கண்டெய்னர் எல்லாம் வருகுது. ஏன்டா வேறு கொண்டு வந்தால் போலீஸ் பிரச்சனைகள் வரும், ஏன்டா பிடிச்சு போடுவாங்க, வெளியில தள்ளி கொண்டு நிற்கும். ஆகியால பெரிய கண்டெய்னர் எல்லாம் பிடிச்சு தான் உங்கள் சகோதரங்கள் வருகுது. இன்றைக்கு வேறு லெவல்லாம் இருக்க போது திருகோணமலையிலும் எங்களோட Tamil Bros அடையாளம் வரப்போகுது. இன்னும் நாளை விடிய பார்த்தா அப்படி அந்த அடையாளம் தெரியும்னு நினைக்கிறேன். அதை விட அப்படி சைட் போர்டில் இந்த முகம் தெரியும் என்ன, ஆனால் நான் தெரியாது. நான் ஒவ்வொருக்கா ஒவ்வொரு மேலே இருப்பேன், அதால நான் தெரியாது. ஓகே சகோதரங்கள், இன்றைக்கு என்ன நடக்க போறதா இந்த காணொலி நீங்கள் பார்க்க போறீங்க. யாரா அடிச்சாலும் புதுசாக வந்து நீங்கள் சொன்னால் மறக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. வேற என்னத்தை சொல்றது, நாங்கள் அங்கே போய் நடக்கிற விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். என்ன திருகோணமலைன்ற இரவு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்ன சொன்னா யாழ்ப்பாண நகரம் இரவில் எப்படி இருக்கும்னு சொல்லி நாங்கள் யூடியூப் காணொலிகள் மூலம் பார்த்திருப்போம். அதே மாதிரி திருகோணமலையை முடிஞ்சா காட்டுறேன் இரவு நேரத்தில் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி, ஆட்கள் நடமாடினமோ இல்லையோ என்றதை நான் காட்டுறேன். சரி வாங்க, இப்படியே வாங்க, இப்படியே வாங்க. நீங்க உயிரை இந்த பைக்கை சர்வீஸ் போடணும் சர்வீஸ் போடணும்னு சொல்லி கடைசி மட்டும் சர்வீஸ் போடல, டைம் பெறையில எங்கோ. ஆனா நம்ம 2 நாளுக்குள்ள இந்த பைக் சர்வீஸ் போட்டே ஆகணும், இல்லாட்டி நான் மன வருத்தத்துக்குள்ள ஆயிடுவேன். போடாட்டி ஹெல்மெட் என் ஆசை ஆசையா வாங்கின பைக்கு கோயில் என்னங்கிற மாதிரி கொண்டு வரும். புது பைக் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் கொண்டு வரலாம். இப்போ புது பைக் தான் கொண்டு வரலாம்.
வாங்க போ. சரி, நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப புறப்பட்டுட்டோம். ஆனா இந்த இதுல இருக்கிறதானங்க அந்த 24 மணித்தியால கடை, 24 மணித்தியாலம் இந்த கடை திறந்திருக்கும். இந்தியால தான் KFC இருக்கு, வேற KFC இருக்குது. மற்றது பெரிய பெரிய கடையெல்லாம் இந்த டவுனுக்குலாம் இருக்குது. அன்றாவரம் ரோடு இந்தியால இருக்குது. அப்படியே எங்கால பெட்ரோல் செட்டுகள் இருக்குதுங்கோ. அப்படியே நேரா போய் காட்டுனேன் எங்க எங்கட கடை இருக்குன்னு சொல்லி. இப்ப இந்த கடை இப்பயும் திறந்து இருக்குதுங்கோ. இந்த கடை பேர்கர் எல்லாம் வச்சு விற்கணும்.
ம்
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ISO தானே, இல்ல லங்கா ஐஓ, ஓ லங்கா தான்,
ம்
IOS petrol set இருக்குது. அப்படியே நேரா போக போக என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். மற்றது பீஸா கட் பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட கடைக்கு பக்கத்துல பீஸா கட்டும் இருக்குது. எல்லாமே பக்கம் பக்கமா தான் இருக்குது. முக்கியமான இடங்கள் எல்லாமே பக்கத்துல இருக்குதுங்கோ. இப்ப நாங்கள் கடைக்கு போய் கொண்டிருக்கோம். கடையில அன்னி ஒரு ஆள் காத்து கொண்டிருக்கிறார். யார் சொல்லுவா? அப்போ எங்கட அந்த உள்வேலையெல்லாம் செய்தாட்டா கடையில உள்வேலைகள் அந்த அண்ணா காத்து கொண்டிருக்கிறார்.
ஆ
என்றால் அந்த போட் வேறு தானே, போட் வர்ற அண்ணா கிட்டத்தட்ட 78 கிலோமீட்டர் தூரத்துல நிற்கிறார். இப்ப
நல்லா காத்தடிக்குது என்ன கடற்கரை சைட்ல.
காத்தடிச்சு
பாருங்க பாருங்க, இப்ப என்னன்னு சொன்னா இது கடற்கரையோ இல்லாட்டி குளம்.
கடல்லாண்டா திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் துறைமுகம் இருக்குதானே.
ஆ
இது ஒரு துறைமுகமா இருக்கும். இதுல கப்பல் தெரிஞ்சா துறைமுகம், கடல் தான், கடல் தான்.
ஆ அண்ணா என்ன நினைச்சாரு எவ்வளவு நேரம் நின்றாரு?
ஓ, நாங்க வழிகள் வேற நேரம் போயிட்டது. இந்த இதுல வேறங்க 22ஆம் படைப்பிரிவு, அங்க உவர் மேல ரெண்டு போட் போட்டிருக்கு வேறங்க. இது வந்து மட்டக்களியோ மட்டக்களியோன்னு சொல்ற, மட்டக்களியோ மட்டக்களியோ ஒரு பேர் சொல்றது. வந்துட்டோம் நாங்க எங்கிற இடத்துக்கு. அண்ணா நிக்கிறார்,
அண்ணா நித்திர.
அண்ணா படுத்திருக்கிறார். இப்ப என்ன பிளான்? வந்து படுத்தாச்சு போல. இப்படி படுத்திருக்கத்தான் சரி போல. அப்ப என்ன வேற
இந்த மாதிரி சொல்லுங்க.
எப்படியும் பாப்போம் அங்க வரையும் வந்து. அப்போது வாக்கி 78 கிலோமீட்டர் காட்டினது.
நான் கேட்ட அந்த ரகசியங்களை சொல்லி போனேன்.
என்ன ரகசியம்?
நொங்கு திருவிழா என்ன
நொங்கு திருவிழா?
நடக்கும். நாளைக்கு போகணுமா?
ஓ, நொங்கு திருவிழா நாளைக்கு போகணும். இந்த வீடியோ இப்போ வருது தெரியாது.
எந்த கோயில்? எந்த கோயில்?
கோயில்ல இல்லை, நார்மலாக வவுனியால் நடக்கிறது. எங்க இருக்குது?
46 கிலோமீட்டர்ல இருக்கு நான். சரியா?
அப்போ குரோபத்தானே தாண்டிடுவீங்க. இப்போ குரோபத்தானே
இனி இந்த காட்டு ரோடுகளுக்கு இருப்பினும் என்ன?
காட்டோடு ஒன்று தாண்டிட்டாங்க. இப்போ குரோபத்தானே அடுத்த தாண்டினா காட்டு ரோடு தான்.
ஆ
மகாதேவி வேண்டி இருக்கு அந்த பெரிய கடை குளம் மாதிரி அங்கால நேச்சுரலான இடம்.
ஓ அந்த குளம் வந்து அதுக்கு கொஞ்சம் முன்னுக்கு நிற்கணுமா?
அது கொஞ்சம் முன்னுக்கு
ம். கொரக்கப்பத்தானு அது தாண்டியாச்சு, இந்த சந்தி தாண்டியாச்சு.
குரோபத்தானே தாண்டிட்டாங்க. சந்தி வந்து 50 கிலோமீட்டர்.
ம்.
குரோபத்தான சந்தி 50 தாண்டிட்டாங்க.
இனி நம்ம திருவண்ணாமலைக்கு நுழைஞ்சிட்டோம் என்ன இப்போ?
அனுராதபுரம்.
அன்றா வருமா?
ம்.
இஞ்சால கோடு இருக்குது என்ன? இஞ்சால வரணும். அந்த நீங்கள் சொன்ன அந்த குளம் மாதிரி இருக்கு, அந்த பக்கம் வந்தால் தான் ஓ
மகாதேவ அந்த குளத்தடி தான் திருவண்ணாமலை இங்கே.
ம்.
அது நல்ல இடம் உண்டு, ஃபன்னான இடம்.
ஆ இங்கே திருவண்ணாமலையில் ஏகப்பட்ட உணவு இருக்குது.
டூரிஸ்ட் வரவங்க அந்த பக்கத்தில் ரோடு
என்ன போ இடங்கள் தெரியாதானே ஆறுதல் அப்போ மெல்ல மெல்ல.
சல்லி கோயில் ஏதோ
ஓ சல்லி கோயிலில் திருவிழா சொன்ன வரப்போத 6ஆம் தேதின்னு வந்து வந்தது போல என்ன?
சல்லி கோயில் தொடங்குது.
6
ஆனால் இந்த நோமலை செஞ்சிடுவாங்க. இந்த பில்டிங் உடைச்சிட்டாங்க கோயில்.
கோயில் உடைச்சிட்டாங்களா என்ன?
ஓ, இனி கும்பாபிஷேகத்தோட தான்.
ஆ
போன வருஷம் கடைசியாக நடந்தது, அதோட உடைச்சுவாங்க.
ஆ. எனக்கு கும்பாபிஷேகம் நடக்கலாம், அதுக்கு பெருசாக நடக்கும் என்ன? இன்னும் 5 கிலோமீட்டர் கிடக்கு வாரத்துக்கு. இன்னும் ஒரு 5-10 நிமிஷத்தில் வந்து விடுவேணும். அப்படியே கன்னியால் நிற்கிறோம். கன்னியா வெந்நீர் விட்டு அந்த பக்கத்தில் நிற்கிறோம். நாங்கள் இங்கே நிற்கிறோம். இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் தான். இப்போ என்னண்டா சவரங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. 3 கிலோமீட்டர் மட்டும் தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்துட்டோம். நேரம் இப்போ சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 11:47 இரவு நேரம். நாங்கள் அந்த பைக்கை மதுக்கேற்ற மாதிரி எடுத்துடுவோம். என்னென்னு சொன்னால் தெரிந்தானே இந்த இடத்துல கொண்டு வந்து போட் பூட்டுறது. அடுத்து அதுக்கேற்ற மாதிரி பைக்கையும் கொஞ்சம் இறக்கி கிறக்கி கொஞ்சம் நெஞ்ச பேரம் இல்லை. ஓகே பார்ப்போம் இப்போ எத்தனை கிலோமீட்டர்
இதுக்கு அதிலே நின்றுக்கலாம். இஞ்சால கொண்டு வந்து விடுங்கோ.
வருங்க பார்ப்போம். விரட்டும் விர விட்டு பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
ம்.
இன்னும் 2.6 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வந்துட்டு தான் சொல்லுவோம். நம்ம இதில் ஒரு 2 நிமிஷம் குறைஞ்ச ஒரு 3-4 நிமிஷத்தில் வந்து விடுங்க. பெரிய ஒரு கண்டெய்னர்லாம் வரையினம். பார்ப்போம் கண்டெய்னரில் வர அளவுக்கு அது பெரிய ஒரு போட்டுங்க. யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பெரிய போட்டு. எங்கட மெத்த போட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பூட்டுவோம். இந்த இடத்துல கிண்டி போட்டு பூட்ட வேண்டிய. முதல்ல இந்த இடத்துல ஒரு போட் வந்து பூட்டி கிடக்குது. அது தான்.
ரோட்டில் அதில் தண்ணி அதுக்கு கிடங்கு, அதுக்கு கிடந்திருக்கு.
ஆ ஓ
அதை அப்படியே தூக்கு எடுத்திருக்கிறேன்.
அதுதான் அந்த போட்டு ஒன்று இருந்தது, அப்படியே கலட்டிருக்கணும்.
ஆ.
அதாவது முதல்ல இருந்த கடையில் ஏதோ கிளினிக் ஒன்று ஏதோ இருந்தது போல. முதல் நடிச்சாம ஆயிட்டுதுங்கோ 12 மணி.
12 மணி எப்போ இல்லை, 11 மணியோ 11:47.
ஓ அது அப்போது வீடியோ கேட்கல. இப்போ 12 மணி.
என்ன சொல்றீங்க?
அண்ணா வந்து நிற்கிறார். அண்ணா வந்து நிற்கிறார்.
அதில் வந்துட்டுரா வாங்கலாம்,
வந்துட்டு இருக்கு.
வந்துட்டு வாங்கலாம்.
என்ன தம்பி
கடை ஓகேயா?
கடை பார்க்கலையே, வரட்டா?
பார்த்துட்டு வாங்களா. ஓ எந்த பெரிய கண்ணு ரெண்டு பார்த்துனீங்க? அப்ப யோசிச்சு பாரு என்ன. ஆ
உங்களோட டிரான்ஸ்போர்ட் வருது.
இது அந்த போட் போட போறோம்.
ஆ ரைட், அதை தான் நான் வீடியோ எடுக்கிறீங்க.
ஓ ஆ இல்லை, அது ஒரு பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க, பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை,
அப்போ நீங்கள் எடுங்க, அதை டிஸ்டர்ப் பண்ண இல்லை. அப்புறம் நாளைக்கு யாரும் நீங்கள் வீடியோ அதை இறக்குறத ஏற்றுற எடுக்கிற நேரம் நாம் வந்து அதை பார்த்து கொண்டு சிக்கலாக இருக்கு.
அது ஒரு பிரச்சனை இல்லை, வாங்க நீங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை, வாங்க.
பிரச்சனை இல்லையா? ஆ ரைட்டா.
Okay okay. என்ன அண்ணா வணக்கம், எப்படி வச்சுக்கோ. அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னாங்கிற முதல் கடைக்கும் போட் போட்டினால் ஜிஆர்கே எக்ஸ் நம்பரை சொல்லிவிடுங்க அண்ணா, கண்டிப்பாக சொல்லணும். ஆ அப்படியே தமிழ்லையும் சொல்லி விடுங்க.
0768101955. <laughs> 076 81 01 955.
76. அன்னைக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் 3D boat என்ன போட்டுனாலும் நீங்கள் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது எங்கள் சங்கானில் இருக்கிற கடைக்கும் அண்ணன் தான் எங்களுக்கு போட்டு அடிச்சிருந்தவர். கிட்டத்தட்ட எத்தனை அடி, 25 அடியே நின்னுக்கலாம்.
ஓ 25.
கண்டெய்னர் இல்லாட்டி கஷ்டம் தானே என்ன கொண்டு வர.
ஓ பெரிய ஹோட்டல் அது கொண்டு வரும் இல்லை, தூரம்
ம் ஓ
லேடிங்க வளைச்சி விட்டுரும், செல்ஃபோன் உடச்சி விட்டுரும், ஃபுல்லாக சீல் பண்ணி தாங்க.
ஓ ஆ ஓ
என்ன ஒரு ஐடியா ஒன்று வந்துச்சு, ஆனால் செய்வீங்களா தெரியும். இந்த ஒரு சிவர்லையும் இப்படி மரத்தால் ஃப்ரேம் செட் பண்ணுங்களேன், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் என்ன.
அதுலேயே ட்ரக்கை செட் பண்ணி
ம்
மரத்தால் இதண்டி போட்டு கட்டு எல்லாத்தையும் அதுலேயே சிவரில் வச்சு இதண்டி போட்டு உடுப்புகள் அதில் அந்த ஒரு ஒரு சைஸில் சைஸ் சைஸாக அடுக்கி விடணும். மற்ற ட்ரக்குலாம் கலைஞரை இடையில நடந்து போய்க்குள்ள இந்த ட்ரக் இதில் ஒரு ட்ரக் இருக்குது தானே, இந்த ட்ரக்குக்கும் இதுக்கும் இடையில ஒரு இவ்வளவு இடம் இருக்கும்.
ம் ஆமாம்.
இதில் சிவர்லேருந்து இவ்வளோ இவ்வளோ ட்ரக் வந்துருந்தானே, அந்த சிவர்லேருந்து சொல்கிறேன்.
ம்
ட்ரக் வந்துட்டுண்டா ஒரு ஆள் நின்று பார்க்கக்கூடிய இடம் ஒரு இவ்வளவு காணும்.
ஆ ஆ
அடுத்த ட்ரக்கை இந்த அடிக்கிற ட்ரக்கை இந்த சைட்டுக்கு செட் பண்ணி இன்னும் நிறைய இதில் போடலாம். வடிவாக இருக்கும். அந்த நல்ல ஆன்டிக் ஸ்டைலில் அந்த அந்த மரத்தில் அதே மாதிரி மரத்தில் நீட்டாக அடிப்பீங்கண்டா.
வடிவா இருக்கு. ம் நல்லா இருக்கு.
ஓல்லையே ஃபிக்ஸ்டான செல்ஃபுகள் இருக்கும்னு சொன்னால் வடிவாக இருக்கும்.
பெரிய போட் உண்டாங்க,
ஆமாம்மா.
ரெண்டு போட்டு இதுலேயும் கொண்டு வரும்.
ஆ நியோன் என்ன
ம் திருடி தானே
போட இது பண்ணிட்டு ஆகவே மறைச்சி கட்ட போகிறீங்களா இல்லாட்டி அப்படி எவ்வளோ
பாப்போம். மறைச்சு கட்டுறது என்னண்டா ஐயா தெரியல, மறைக்கத்தான் வேணும் பாப்போம். அது பெரிய போட் தான் என்ன.
6 அடி வரும் என்ன? நல்லா வினங்கி கொண்டு இருக்கு என்ன போட்டு நல்லா தான் இருக்கு.
நெகட்டிவ் போட்டோம்.
ஓ எப்படி நல்லா இருக்கா? இது என்னண்டா நேற்று நீங்க இது வளையாதே.
இல்ல, அவன் தள்ளிட்டு வர நான் நடுவுக்கு வரேன்.
ஏறி போயிட்டு வாடா உள்ளுக்கு இருக்கா. மேலே போட்டு வா, மேலே போட்டு வா மேலே.
மேலே.
கத்திப்பாடா நிறுத்தினீங்கன்னா வளையாம
கத்தி போடா, நீ சொல்ல தெரியும்.
கத்திப்பாடா
என்ன பாருங்க, நீங்க அந்த மூலையில போய் தூக்குங்க. ரைட், ஓகே, அவ்வளவுதான். சரியா? இப்போ அப்படியே கொண்டு வாங்க கொஞ்சம்.
ஓ நான் வரேன்.
இல்ல அண்ணன் வரது இல்லை, நீங்க மெல்ல மெல்ல வந்து உடனே சரி. ஐயோ, அங்கே போகக்கூடாது, கிளேடி கொலையக்கூடாது. முன்னுக்கா கை கவனம்.
ஓ ஓ
ரெண்டு பேர் பின்னுக்கு
ஒரு ஆள்
ஏய்,
இப்போ
மேல
நீளம் கூட என்ன இது? இங்கே மட்டும் வரும் என்ன? ஆ
வெளியில விடு.
15-20 நாள் ஆகும். சரி ஓகே, நன்றி.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். Okay, bye.
இந்த செட்டப்பில்
ம்
ஃபிக்ஸாக இது அதில் இருக்கக்கூடிய வந்தா இருக்குல்ல, இப்படி எதுவும் அதோடையே ஃபிக்ஸ்டாக இருக்கக்கூடிய மாதிரி கொஞ்சம் செட் பண்ணிங்கன்னு சொன்னால்
விலை இல்லைண்ணே.
பழகி இதாக இருக்குது.
இது அப்படி ஒரு இடத்துல நாங்கள் இது வச்சோம்னு சொன்னாங்க. இதுக்கு பேருந்து அது பார்க்க ஒரு ஐடியா கொண்டு வரும். கூட மரத்தால் செய்கிற ஐடியாலாம் இருந்தேன் நான்.
ஆஹா,
கொஞ்சம் கஷ்டம் ஆயிரும் சொல்லி அப்படியே விட்டுட்டேன்.
போகுமான்னு எனக்கு தெரியல.
ஆ ம்
பாருங்க, உங்களுக்கு ஒரு இன்னொரு லிங்க் அனுப்பியிருக்கேன் பாருங்க.
ம்
அப்படி ஃபிக்ஸ் பண்ணி விடுறது, தனி சின்ன சின்ன செல்ஃபாக செட் பண்ணி போட்டு ஃபிக்ஸ் பண்ணி விட்டால் நல்லா இருக்கும்.
ம்
மேலே உயர்த்த பாருங்களா?
ஆ இல்லை இல்லை மேலே போவா நான் சொன்னேண்ணா.
பீமுக்கு கீழே தானே உங்களோட இது மறைஞ்சு, அண்ணா பல்கனி மறைஞ்சு.
ஓ கண்ணாடி மறைக்கணும்.
என்ன எப்படி எடுக்கிறீங்க சொல்லியிருந்தா நான் வெளிக்கிட்டு வந்திருப்பேன் நான்.
பவுடர் பூசி முகம் கழுவி எல்லாம் முழுக்கிட்டு வந்திருப்பார்.
பேமெண்ட் அடிச்சுட்டேனே.
ம்.
சும்மா இருங்க, விடுங்க, போடாங்க. எப்படி கிளாஸுக்கு கொஞ்சம் மேலே, இதுக்கு கொஞ்சம் கீழே அப்படியே ஆகணும்.
என்ன இதோட கூட்டலாம் என்ன உங்களுக்கு சொல்லுங்க, நீங்க தான் சொல்ல வேணும்.
இல்லை, அவன் நேரத்தோட அவங்க போட்டி இருந்தது இந்த இருக்குல்ல, அந்த கிளாஸுக்கு கொஞ்சம் மேலேயும் இது கொஞ்சம் கீழேயும்
ஓ ஆ ஓ எவ்வளோ தூரத்துக்கு எடுக்கலாம் நீங்கள் சொல்லுங்க.
எடுங்க நீங்கள் அந்த யாரும் இல்லை, அது பிரச்சனை.
இல்லை கிளாஸும் மறைக்கக்கூடாதானே, சரியில்லை.
கிளாஸை கொஞ்சம் இறக்கிட்டு
ஆ ஒரு ஒரு காவாசி எடுத்தால் சரிதானே கிளாஸில்?
காவாசி வச்சு இங்கிட்ட எடுங்க.
ஆனால் கிளாஸில் ஒரு காவாசி எடுக்கலாமா?
கேமரா இப்படியே செய்யுங்களே.
கிளாஸ்
இந்த வீமுக்கு இறங்கினா என்ன?
எதுக்கு?
ஓ அதான் கொஞ்சம் இங்கால எடுங்க அதை.
மேலே கீழ் பீம் மட்டத்தோட போட்ட போகிறது.
ஆ
இல்லை இல்லை, என்ன மட்டும் கீழே ஒரு அடி இறங்குங்களே. இப்படி எடுங்களே.
ஆ ஓ இப்படி என்றா ஓகே, இது ஓகே.
அந்த கீழ் பீம் கை வீம் வருது.
அந்த பீமோட எடுத்தீங்கன்னா சரி.
அந்த கை வீமுக்கு எடுங்க, அங்கேயும் கை வீமுக்கு எடுங்க. அப்போ அவங்களோட இது பாலஸ் மேலே மறையாது.
ம்
இந்த கிளாஸ் மறைக்கிற மாதிரி போட்டா அப்படியே
எது?
கிளாஸ் இந்த இப்படி போட்டால் அந்த கிளாஸ் மறைக்கும். கிளாஸோட மட்டமா
இல்லை இல்லை, கீழுக்கு ஒரு அடி வெட்டிக்கணும்னா கை வீம் கொண்டு வருது.
ஆ இந்தியாவில்.
இல்லை, இந்த பீமுக்கு எடுங்கண்ணா.
அந்த கை வீம் மறையாட்டு.
ம்.
இங்கேயும் அங்கேயும் ஒரு கை வீம் வருது.
இப்போ பாருங்க, நான் மறையாம மறையாத பாருங்க.
ஆ இவ்வளோ ஓகே, இப்போ ஓகே.
இப்போ ஓகே.
3 அடிக்கு 2 அடிக்கு தான் தாக்குவோம்.
ம் 3 அடி என்றாலும் ஆழம் தானே என்ன இவ்வளோ வரும்.
இந்த கால் இந்த அளவு உயரம் காய்ச்சிட்டு அங்கே கிழிஞ்சு போச்சு முட்டுக்கலாம் வந்தால் காய்ச்சிட்டே இருக்கு.
ம்
காய்ச்சிட்டு இருந்தது
எங்கே இருக்குதோ இப்போ நல்ல காய்ச்சல் இருக்கு.
இருக்குதானே போய் கொண்டு எடுத்துட்டு போட்டுருவாங்க.
ஓ
கிழிஞ்சிடும் வேற எல்லாம் கிழிஞ்சிடும்.
ஆ இப்போ இங்கே இங்கே இருக்குங்க.
ஓ அங்கே வாகனம் போட்டு ஏற்றி நேரம் அப்போ இதில் போட்டுருவோம்.
ஆ
வேணா ஏன்னா இங்கே இடவழி இல்லை இல்லை இதுக்குள்ள.
ஓ ஓ
ஏன்னா இதுக்கு தாட்டை விட்டுனதுக்கு பொறிச்சிருவார்.
ம்
அப்போ இதுக்குள்ள வந்து புறான் கட்டி போட்டு தாட்டு போட்டை கொஞ்சம் முன்னுக்கு கொடுத்தோம். போஸ்ட் ஒரு அரை ஒரு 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 அடி போஸ்ட்டில் மறைக்கும்.
ஒரு அடி.
ஒரு அடி போஸ்ட்டில் மறைஞ்சு தான் தெரியும். இந்தியாவில் பக்கம் ஃபுல்லாக தெரியும்.
ஆ அது பரவாயில்ல, இந்த பக்கம் ஃபுல்லாக தெரியும் தானே.
சரி சரி எங்களை பெட்டி இங்கேருந்து அது மட்டும் பிட்டி விட்டாங்க.
சரி ஓகே. ஆ
வைக்க எல்லாரும் முட்டு பண்ண வச்சு தான் மெல்ல மெல்ல நூறு கணக்கில் அரைக்க அரைக்க கொண்டு வந்தாங்க.
ஆ ஆ
வெளியில் வச்சு செய்யலை, டஸ்ட்டு உள்ளுக்க பட்டிங்கிடும் அப்படி உண்டு படிங்கிற அப்படின்னா உள்ளே வச்சு தான் டஸ்ட் இல்லாமல் செய்யணும்.
ம்
வெள்ளத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சீல் பண்ணி தான் கிடக்கு லேடிங் அப்படியே மாட்டேது.
இது எந்த தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு? ப்ரோ
ஆ
இதில் பேர் சீல் பண்ணி கிடையாது.
இதில் உடைச்சவங்க இல்லை, எந்த தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு?
ஓ இது அங்கேருந்து வர தண்ணியும் இஞ்சால வருது.
இது அங்கே கழிவு தண்ணி.
ஓ கழிவு தண்ணி வருது.
ஆ ரைட்டு. நான் பைப் லைன் முடிஞ்சா இது கிளப்பிலாம் போயிட்டா.
என்ன விளக்க வேண்டியது இல்லை.
இது எடுத்தால் தானே கூட சப்போர்ட்டாக இருக்குமே.
அது கிளப்பு இஞ்சால எல்லாம் கிளப்பப்படுது.
கிளம்பு இந்த பக்கத்தால தண்ணி வருது ஐயா. அது முதல் போட்டவங்க இது கான்கிரீட் என்ன? இதில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போட் பூட்ட போகிறோம். அதாவது முதலாவதாக இந்த போட், அதாவது சைட் போட் இருக்குது தானே, சைட் போட்டுக்கான கிடங்கெல்லாம் கிண்டியாச்சு. இந்த வேறங்க சீமந்து வேலை நடக்குது. இந்த இடத்துல கிடங்கு கிண்டி இருக்கு.
சரியா விடக்கூடாது மேலையா? இந்த ஐலாண்ட் இருக்கா? சரியா விடக்கூடாது. ஒரு பக்கம் தெரிய விடக்கூடாது. இதுல எங்கடா புரியுமா? மற்ற பக்கம் தெரிய விடக்கூடாதா? எல்லாம் அறப்படல. ஒரு வயசு அவசரம் அவசரம். முடியும். முடியும்.
வெளிச்சத்தை குறைச்சிடுறா, வெளிச்சத்தை குறைச்சிட எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டிவி தானே என்ன, கொஞ்சம் சூம் பண்ணி பார்ப்போம். டிவி தான் உண்மைக்கு
ஒரு மாதிரி பூட்டியாச்சு.
ஒரு மாதிரி பூட்டி வலிக்குது. ஆ
முதல் நல்ல பெரிய வேலையை முடிச்சாச்சு. நீ உண்ட அதான் சின்ன வேலை.
இனி சின்ன வேலையை பார்ப்போம்.
சின்ன வேலை அந்த தூக்கி போடதான் தெரியும்.
Right, 1 2 3 start. ஆனா தூக்கம் நல்லா தூக்குமா? தூக்கம் என்ன கொடுக்குறீங்க? ரைட், தூக்கம். ஓடுற நிக்குதா? ஓகே, தூக்கணுமா? ஓகே, தொடர்ந்து வைக்கிறீங்களா? மெல்ல வைங்க, ஆ ஜோர் மெல்ல வை. வச்சுட்டீங்களா?
எங்க கொஞ்சம் இந்தியா எடுத்தால
இன்னும் காசுலாம் கொடுங்க. அங்க வாங்க. அப்படியே இல்ல, முன்னுக்கு முன்னுக்கு வேற முன்னுக்கு வராமல் அரைக்கணுமா? தூக்கி தான் தரணுமா? ஆ பொறுங்க பாருங்க அண்ணா. எப்படி இருக்கா? சப்போர்ட்டிக்க வேண்டிய முடியுங்க இருக்கா?
டப்புனு என்ன முடி சரிஞ்சு போடுமா?
ஏய் தூக்கி தள்ளுங்க.
சரியா?
பொறுங்க பாருங்க, அவதிப்படாங்க, ஒருத்தர் அவசரப்படாதீங்க.
தள்ளுங்க தள்ளுங்க, இங்க தள்ளுங்க.
ஒரு நான் அந்த மாட்டுப்பாடி அப்படியே கீழே வை.
ஏல மாட்ட பட்டி
அப்படியே கீழே வை. அடே, அதுக்கு மாட்டுப்பாடி இங்கே இங்கே வேற வருது இல்லை வேற தூக்கியா இருக்க வேற. இங்கே இங்கே கீழே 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 வேற. அடே கீழே கீழே பாரு, இந்த கண்ணாடி கீழே.
இல்லடா, இங்க இதுல மாட்டு பண்ணிட்டா.
அவ தூக்கி தந்துட்டாவ. பெரிய பெரிய அரக்கணுமா?
அண்ணா நீங்க லெவல் பாருங்க அண்ணா. சரியா லெவல்?
இங்க ப்ரோ, இங்க பாருங்க.
வா.
எவ்வளவு போயிட்டு அந்த கூட
அண்ணா இந்த மாதிரி பாருங்க, நீங்க லெவலுக்கு பாருங்க.
நீ
அங்கால ஓகே, அந்த பக்கம் வேற கொஞ்சம் அங்க இருந்து இருந்தா ஓகே. இந்தியால போனா பிரச்சனை இல்லை எனக்கு.
அங்கால அதை பாருங்க, நீங்க பாருங்க.
நீ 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 வா
அங்க மட்டமாக்கி விடுவோம் அண்ணா. அங்க மட்டமாக்கி அங்க கூட போச்சு அண்ணா.
இல்ல இல்ல, இந்தியால வா.
இங்கே. இது ஓகே, இது ஓகே, இது ஓகே.
இப்போ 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 ஓகே. அங்கால போயில, இப்போ ஓகே,
எப்படியே விடுங்க.
அது ஓகே.
இப்போ ஓகே.
என்னன்னு சொன்ன சகோதரங்கள்
பாருங்க, போட்டு நிமித்தியாச்சு. நல்லா இருக்கு போட்டு பாக்குறதுக்கு. ஆமா, இப்படி நானும் பார்ப்பேன் போட்டுல எப்படி இருக்குன்னு சொல்லி. தூரம் இருந்து பார்ப்போம்பா, தூரம் இருந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ வேற இங்க இதுல Tamil Bros இருக்கு, Tamil Bros clothing store. ஆனா கடை ஓபன் பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேல கிடக்கு. என்ன ஒரு மாதம் ஒரு 15 நாள் கிட்டே இருக்குது. அதுக்கு மேல போட்டு கொண்டு வந்து ஊட்டியாச்சு. இந்த வேற நின்ன மாதிரி தான் இருக்குது சகோதரங்கள். நல்லா தான் இருக்குது. திருகோணமலையில அந்த பேர் வந்துட்டு ஒரு மாதிரி என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா கரையில வெள்ளை லைட் தான் போட்டிருக்கும். உண்மைக்கு அருமையா இருக்குது. இதுக்கும் நீங்கள் இரவு பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி இருக்குமென்னு சொல்லி. இங்க அண்ணன் GR creation இவர் தான் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த போட்டுங்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து அடிச்சு கொண்டு வந்தவர். வேற நம்பர் உங்களுக்கு நான் முதலே சொல்லியிருப்பேன். உங்களுக்கும் ஏதாவது கடைகளுக்கு போட்டு அடிக்கணும்னு சொன்னா நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நண்பர்கள் இவர்கள்லாம் எல்லாம் ஃபுல்லாக நின்று எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தந்தவர். நீங்களே யோசிச்சு பாருங்க, உண்மைக்குமே அருமையான ஒரு வேலை ஒன்று வேறங்க எப்படி இருக்குன்னு சொல்லி போட். அதுவும் யாழ்ப்பாணத்திலிருந்து, அதாவது முதல் எங்கட சங்கான கடைக்கும் அண்ணா தான் போட்டு அடிச்சிருந்தவர் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இங்கேயும் திருகோணமலைக்கும் அண்ணா தான் எங்களுக்கு போட்டு அடிச்சிருக்கிறார். இந்த அண்ணன் உங்களுக்கு தெரியும். அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக உள் ஒர்க். நண்பனை காட்டையில் நண்பனை எல்லாம் வடிவாக தான் இருக்கிறோம்.